ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சுர்ஜித். ஸோ ரொம்ப நாட்களாகவே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வந்து ஹேர் கேர் டிப்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. எல்லாருமே வந்து ஹேருக்கு வெளியே என்ன இருக்கோ அதை தான் வந்து கேர் பண்ணணும் அப்படின்னு பார்ப்பாங்க. பட் வெளியே இருக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி ஹேருக்கு உள்ள எவ்வளோ நீங்கள் கேர் பண்ணுறீங்கன்னு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் என்ன பேசிக்கலி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நட்ஸ் எடுப்பேங்க. என்னென்ன நட்ஸ்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், அதை காட்ட போகிறேன்.
பாதாம், முந்திரி, வால்நட், பிஸ்தா இது எல்லாத்தையும் ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. அப்புறம் அரசாணி விதை, பூசணி விதை, வெள்ளரி விதை அண்ட் மெயினாக மக்கான் தாமரை விதைகள், இதுதான் அதிகமாக எடுத்துக்கணும். இன்கேஸ் உங்கள் ஹேரில் நீங்கள் நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா. இந்த டேஸ்ட்டுக்காக நீங்கள் வந்து சுக்குமம், ஏலக்காய், பனங்கற்கண்டும் ட்ரை டேட்ஸும் எடுத்துக்கலாம். இந்த நட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்து ப்ராப்பராக ரோஸ்ட் பண்ணி அதை பொடிச்சு பாலில் கலந்து குடிக்க வேண்டியது தான். இதுதான் எங்கள் அம்மா வந்து எனக்கு கலக்கி கொடுத்தாங்க ஜிம்முக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி. பட் டைம் இல்லாத டைமில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றதுனால அதை பேசணும்னு நினச்சேன். ஸோ நான் ரீசெண்டாக வந்து இவங்களோட பேஜை பார்த்தப்போ எல்லாமே ப்ராப்பராக பண்ணி ஒரு பயோட்டின் பவுடர் அவங்க கொடுக்குறாங்க. டேஸ்ட் பண்ணப்போ எனக்கே ரொம்ப டேஸ்டியாகவே இருந்தது.
ஸோ இதை எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவுடர்லாம் இருக்குல்ல, அதை ஒரு கிளாஸ் பாலில் வந்து அப்படியே போட்டு குடிச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் பாகுபலி தான். பாகுபலி மாதிரி இல்லாட்டியும் சுர்ஜித் மாதிரியாவது ஆயிடலாம் அப்படின்ற கேரண்டி கொடுக்குறேன். Fit & Food ஓட பயோட்டின் பவுடர் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் வெப்சைட் டீட்டெயில்ஸ்க்கும் கான்டாக்ட் பண்ணுங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்.